சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச சுப்ரபாதத்துல இருபத்தி ஓராவது ஸ்லோகம் பார்க்க போறோம். அக்ஷரா, நீ ஸ்ரீராம ராம ராமேத்தி மூணு தடவை சொல்றியா?
ஆ. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம ராமனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே.
ம். சித்தார்த்த, நான் இருபதாவது ஸ்லோகம் படிக்கிறேன், அதுக்கு நீ பொருள் சொல்லு. த்வத்கோபுராக்ர சிகராணி நிரீக்ஷமானாः ஸ்வர்காபவர்க பதவீம் பரமாம் ஸ்ரயந்தः மர்த்யா மனுஷ்ய புவனே மதிமாஸ்ரயந்தே ஸ்ரீ வெங்கடாஜலபதே தவ சுப்ரபாதம். இதுக்கு என்னப்பா அர்த்தம்?
பக்தர்கள்லாம் வேண்டுறாங்க, ஆஹ் கோபுரத்தை பார்த்து ஆஹ் சொர்க்கத்தோட இன்னும் பெருசா அடையணும்னு வேண்டிக்கிறாங்க.
சரி, ஆஹா, சொர்க்கத்தோட பெருசு பெரிய பதம் என்னது?
பரமபதம்.
பரமபதம். அதான் பரமபதம் தான், பரமனின் பதம் தான். அது என்னது? அது வீட்டு பேரு அல்லது வைகுண்ட பதம்.
உம்
இந்த இடத்துல வைகுண்ட பதம், சரியா? அதை அடையணும்னு நினைக்கிறாங்க. அப்புறம் மர்த்தியா மனுஷ்ய புவனே மதிமாஸ்ரயந்தே, யார் ஆசைப்படுறாங்க அப்படி?
பக்தர்கள்
எப்பேற்பட்ட பக்தர்கள்?
ரொம்ப டிவோட்டட் பக்தர்கள்,
டிவோட்டட் பக்தர்கள், சுமாரான பக்தர்கள், அப்புறம் தலையெழுத்தேன்னு கும்பிடுற பக்தர்கள், மூணா பிரிக்கணுமா அவங்கள? மர்த்தியா மனுஷ்ய புவனே,
விஷ்ணுவோட பக்தர்கள்,
இல்ல இல்ல பீப்புளும் பக்தர்களும்
சிவபக்தர்கள் விஷ்ணு கும்பிடுவாங்க. மர்த்தியா மனுஷ்ய, மர்த்தியா அப்படின்னா என்னன்னு சொன்னேன்?
மக்கள் மக்கள்
மனுஷங்கன்னா தான் மனுஷங்க. மர்த்தியான ம மறிஞ்சு போறது, மறி மிருக அப்படி அமிர்த அப்படின்னு அழியக்கூடியவங்கன்னு அர்த்தம்.
மனுஷங்களும் பக்தர்களும்
பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு இந்த சுழற்சியில மாட்டிக்கொண்டுள்ள மக்கள் அப்படின்னு.
அதான் ம மனுஷங்க.
இல்லப்பா, மர்த்தியான்னு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் கேட்டேன்னா
லைக் ஸ்பெசிஃபிக்கா சொல்றாங்க.
ம்
மர்த்த மர்த்தியானா இறந்து போகக்கூடிய, அழியக்கூடிய அப்படின்னு அர்த்தம். இந்த மக்கள்லாம் இப்ப அழிவில்லாத தன்மை நிலை என்னைக்கு நிலைச்சிருக்கக்கூடியது எதை ஆசைப்படுறாங்க இவங்க வந்து இது ப வைகுண்ட பதத்தை அடையணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
ஸ்ரீ வெங்கடா ஜலபதி தவ சுப்பிரபாதம். அதுக்கு என்ன?
வெங்கடாத்ரி மலையிலேருந்து தோன்றிய விஷ்ணுவுக்கு என்னோட வணக்கம், நமஸ்காரம்.
ம் நமஸ்காரங்கள். சரி, இருபத்தோராவது ஸ்லோகம் பார்க்கலாம். இப்போ நான் முதல்ல படிக்கிறேன், அப்புறம் பொருள் சொல்றேன். ஸ்ரீ பூமி நாயக தயாதி குணாமிருதாப்தே தேவாதி தேவ ஜெகதேக சரண்யமூர்த்தே ஸ்ரீமன் அனந்த கருடதா கருடாதி பிரர்ச்சிதாங்கிரே ஸ்ரீ வெங்கடாஜலபதே தவ சுப்ரபாதம். இதுதான் ஸ்லோகம். இப்போ அர்த்தம் பார்க்கலாம். ஸ்ரீ பூமி நாயக, ஸ்ரீ, ஸ்ரீதேவி, பூதேவி. மொத்தம் விஷ்ணுவுக்கு மூன்று பேர் சொல்லுவாங்க. நான் சொன்னேன் நானே, ஸ்ரீதேவி பூதேவி எல்லாருக்கும் தெரியும். மூணாவது நீலாதேவின்னு ஒரு தேவி இருக்கா. நான் அந்த நீலா நீலாத்ரி மலை சொன்னேனே, ஏழு மலையில நீலாத்ரி மலையும் ஒண்ணு.
வேற என்ன? ஆ
அந்த மலையில தான் முடி முடி இறக்குறது பூரா அந்த மலையிலன்னு சொன்னேனேப்பா, ஞாபகம் இல்லையா?
ஆ
குறிஞ்சி மலர்லாம் இருக்கும் பொழுது அந்த மலைக்கும் நீலகிரிக்கும் நீலாத்ரியையும் குழப்பிக்க கூடாதுன்னுலாம் சொன்னேனே.
ம்
ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி. அதுல ஸ்ரீ ஸ்ரீதேவி பூமி பூதேவி பூமி தாயின் நாயகனான விஷ்ணுவே, அதுதான் ஸ்ரீ பூமி நாயக அப்படின்னு சொல்றாங்க. எப்பேற்பட்ட நாயகன், அவனுடைய குணம் என்ன அப்படின்னு கேட்டா தயாதி குணாமிருத் ஆப்தே. ஆப்தி அப்படின்னா கடல்னு அர்த்தம். கருணை கடலே அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்
கருணை வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னா கடல் அளவு இருக்கு, இன்ஃபைனைட் அப்படின்னு அர்த்தம்.
ம்
அதுதான் அது. தயாதி, தயாகுணம், தயாகுணம் படைத்தவன் அப்படின்னா கேட்க கேட்க கொடுக்கக்கூடிய குணம், கருணை கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். அந்த கருணை தொடங்கி தயாதி, ஆதினாலே இத்தியாதி, இத்தியாதினாலே என்ன அர்த்தம்? எக்ஸெட்ரான்னு சொன்னேனே, இது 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 எல்லாம் சேர்த்து இத்தியாதி அப்படின்னாலே எக்ஸ்ட்ரா எக்ஸெட்ரா.
ம்
அதனால தயாதி குணாமிருதாப்தே அப்படின்னா இந்த கருணை கடல், அது வந்து எப்படி இருக்கான், அமிர்தம் மாதிரி, அப்பேற்பட்ட குணம் படைத்தவனே. அது மட்டும் தயாகுணம் மட்டும் இல்ல, அது தொடர்ந்து மற்ற எல்லா குணமும் அப்படின்னு அர்த்தம். எல்லா குணமுமே கடல் அளவு இருக்கு அப்படின்னு.
ம்
நம்ம பொதுவாவே கடவுளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன்னா என்னன்னு தெரியல, நிர்குணன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
குணங்களின் தாக்கம் இல்லாத, குணமே இல்லாதவன் அர்த்தம் பண்ணக்கூடாது, குணத்தின் தாக்கம் இல்லாதவன் அர்த்தம்.
ம்
சரியா?
ம்.
அப்போ இங்க தேவாதி தேவ எப்படி வாழ்த்துறாருன்னா, தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, மன்னாதி மன்னன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ராஜாதி ராஜா மன்னாதி மன்னன் அப்படின்னா என்ன அர்த்தம்ப்பா?
ஆம்,
லைக் பெரிய ராஜா அப்படின்னு அர்த்தம்.
ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவை என்னன்னு சொல்லுவோம்?
ஆ, மன்னன்.
கிங்குக்கும் எம்பரருக்கும் என்ன வித்தியாசம்?
கிங் வந்து ஒரு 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 லேண்ட் ரூல் பண்ணுவார். எம்பரர் வந்து அந்த கிங்ஸ் எல்லாம் ரூல் பண்ணுவார்.
அதேதான். அந்த மாதிரி ராஜா சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தினா ராஜாக்களுக்கெல்லாம் ராஜான்னு அர்த்தம்.
ம் ம்
சரியா? அந்த மாதிரி இங்க தேவாதி தேவ, தேவர்களுக்கெல்லாம் தேவன் அப்படின்னு சொல்றாங்க. தேவாதி தேவ ஜெகதேக சரண்யமூர்த்தே, அதாவது ஏகம்னா என்னது?
ஒன்று.
ஆமா. சரணம்னா என்னது?
கை.
சரணம்னா கையெல்லாம் இல்ல,
ம்
ஏதோ சரணம்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா அப்படின்னா என்னன்னு தெரியாது.
சரணடைந்தேன், உன்னை சரணடைந்தேன். சரணம் கேள்விப்பட்டிருக்கியா? உன்னை சரணடைந்தேன் அப்படின்னா நான் உன்னைய வந்து இப்ப இங்கிலீஷ் இங்கிலீஷ்லயும் அதுதான் சரண்டர், சரண்டர் சரணம் ஒரே மாதிரி வருதா?
ஆமாம்.
நான் உன்னையே நம்பி வந்திருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஏக தி ஜெகதேக சரண்யமூர்த்தே அப்படின்னா நீ ஒருத்தன் தான் இந்த உலகத்தை காக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவன் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் ஏக சரண்யமூர்த்தே அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீமன் அனந்த கருடாதிபிர் அர்ச்சிதாங்கிரே, யார் யாரெல்லாம் உன்னை வணங்குறா? ஏற்கனவே நிறைய பேர் சொல்லி சிவன், பிரம்மா, எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் சொன்னாங்க. இந்த பாட்டுல என்ன சொல்றாரு? ஸ்ரீமன் அனந்த, அனந்தம், அனந்தல் ஆடேல் அப்படின்னு ஆத்திச்சூடி பார்த்தோமே.
ம்
அனந்தன்னாலே ஆதிசேஷனை குறிக்கும்.
ம்
சரியா? ஆதிசேஷனும் கருடா கருடன் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்களாம், அதி அதாவது ஸ்ரீமன் அனந்த கருடாதிபிர் அர்ச்சிதாங்கிரே. ஆங்கிரே அப்படின்னா கால் பாதம்னு அர்த்தம். சரியா?
ம்
அந்த பாதத்துல எல்லாரும் அர்ச்சிதம், அர்ச்சித அர்ச்சனை பண்றதுன்னு சொல்றோம்ல, அர்ச்சனை பண்றதுன்னா என்ன? கடவுளை போற்றி போற்றின்னு புகழ் பாடுவது.
ம்
சரியா? கருடன் இங்கேயும் ஆதி கருடாதிபிர் அர்ச்சிதாங்கிரே அப்படின்னா கருடன் ஆனந்தம் இது ஆதிசேஷன் தொடங்கி எல்லாருமே உன்னைய வணங்குறாங்க, உன்னுடைய திருவடியை வணங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சரியா? அடுத்தது ஸ்ரீ வெங்கடாஜலபதே தவ சுப்பிரபாதம். வெங்கடாதிரி மலையில் தோன்றியுள்ள நாராயணனே உனக்கு என் நமஸ்காரங்கள். இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், நீங்க என் கூட சேர்ந்து சொல்லுங்க. ஸ்ரீ பூமி நாயக
ஸ்ரீ பூமிநாயக
ஸ்ரீபூபிநாயக
தயாதி குணாமிருதாப்தே
தயாதி குணாமிருதாப்தே
தயாதிகுணாமிர்தாப்தே
ம் தேவாதி தேவ
தேவாதிதேவ
தேவாதிதேவ
ஜெகதேக
தயே தே
ஜகதேக
ஜெகதேக ஜகத் ஜகம்னா உலகம்னு அர்த்தம், ஏகம்னா ஒண்ணு, ஜெகதேக ஜகத்.
ஜெகதே
சரி நீ பிரிச்சு சொல்லு.
ஜகதேக
ஜகத் ஏக சரண்யமூர்த்தே
ஜகத் ஏக
மூர்த்தே
சரண்யமூர்த்தே
ஸ்ரீமன் அனந்த
ஸ்ரீமன் அனந்த
ஸ்ரீமன்னனந்த குருடாதிபி
கருடாதிபிர்
கருடாதிபிர் அர்ச்சிதாங்கிரே
அர்ச்சிதாங்கிரே
அர்ச்சிதாங்கரே
ஸ்ரீ வெங்கடாஜலபதே
ஸ்ரீ வெங்கடாச்சலபதே
ஸ்ரீ வெங்கடாஜலபதே
தவ சுப்ரபாதம்.
தவ சுப்ரபாதம்.
தவ சுப்ரபாதம்.
இன்னைக்கு இது போதும். இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.